omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் புதிய வருடத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். இந்த புதிய வருடம் நமக்காக புதிய எதிர்காலம், புதிய உற்சாகம், புதிய நம்பிக்கைகள், புதிய எண்ணங்கள், புதிய முயற்சி இவற்றின் செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. வாருங்கள், இந்த நாளை நாம் வரமான நாளாக ஆக்குவோம். பாபாவிடமிருந்து வரத்தினை பெற்று தன்னைத்தான் உயர்ந்த சேவையில் அர்ப்பணித்துக் கொள்வோம். இந்த வரங்கள் சுயம் பரம சத்குருவிடமிருந்து நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. சில அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்களுக்கே இவை கிடைக்கப் பெறுகின்றன. யார் தனது புத்தியினை வீணான விஷயங்களிலிருந்து விடுவித்து சுத்திகரிப்பு செய்து உயர்ந்த சுயமரியாதையில் நிலைக்கச் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கே இந்த வரங்கள் கிடைக்கப் பெறுகின்றன. வாருங்கள், இந்த புதிய வருடத்தினை சுபமான எண்ணங்களால் தொடங்குவோம். எந்த ஒரு காரியத்தையும் சுபமான எண்ணத்தோடு தொடங்குவோமானால் நல்ல பலன் கிடைக்கிறது. எப்படி நல்லதொரு விதையினை விதைத்தால் அதிலிருந்து முளைக்கும் மரமும் கிடைக்கும் பழங்களும் மிக நல்லவையாக இருக்கின்றன, அதே போன்று நாம் முதல் ஜனவரி அன்று உருவாக்கக்கூடிய உயர்ந்த எண்ணங்கள் நமது முழு வருடத்தின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக அந்த எண்ணங்களை உருவாக்குவீர்களானால் அவை வாழ்க்கையையே மாற்றக்கூடியவையாக ஆகிவிடும். நீங்களே உங்களுக்கான எண்ணங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். சில சுயமரியாதையின் எண்ணங்கள், சில உங்களது வாழ்க்கையை மாற்றுவதற்கான எண்ணங்கள், சில உலக மாற்றத்திற்கான எண்ணங்கள். தனக்காக எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். முழு வருடமும் நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாக இருப்பேன். எனக்கு எந்த பயமும் இல்லை. எந்த தவறான பொருளோ பில்லி சூனியம் போன்ற விஷயங்களோ எந்த தந்திரமோ மந்திரமோ என் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. அடுத்த எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் வெற்றி ரத்தினமாவேன். இந்த வருடத்தில் நான் மாயை மீது முழுவதுமான வெற்றியடைய வேண்டும். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். நான் இஷ்ட தெய்வமாவேன். இப்படிப்பட்ட சுயமரியாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அவற்றை பற்றி சற்று சிந்தனை செய்யுங்கள். உங்களது மாற்றத்தை பற்றிய மகிழ்ச்சி உங்களுக்கு இல்லை என்றால் இந்த வருடம் எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் முழுவதுமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
நாம் குழப்பத்தில் இருக்கிறோம் என்றால் அதனை மாற்றி நான் பெருமிதத்தில் இருக்க வேண்டுமே தவிர குழப்பத்தில் இருக்க மாட்டேன் என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நானோ அனைவரது குழப்பங்களையும் போக்க வேண்டும். கவலைகளோடே வாழ்ந்து கொண்டிருக்காமல் அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு கவலையற்ற ராஜாவாக வாழ்வோம். உலக மாற்றத்திற்காக அனுதினமும் ஐந்து பத்து நிமிடங்கள் உலக நன்மையாளர் என்ற ரூபத்தில் நிலைத்திருந்து முழு உலகிற்கும் உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வோம். நாம் தடைகளை அழிப்பவராகி அனைவரது தடைகளையும் அழித்து விடுவோம். சேவையின் களத்தில் நான் எனது என்பவற்றை தியாகம் செய்வோம். இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களோடு நமது எதிர்காலத்தை உயர்ந்ததாக ஆக்குவோம். கூடவே கடந்த காலத்தை மறந்து கொண்டே செல்வோம். கடந்த காலத்தில் ஏதோ தோல்வி கிடைத்திருக்கலாம், ஏதோ துக்கமான சம்பவம் ஏற்பட்டிருக்கலாம். அதனை மறந்து விடுங்கள். அதனிடமிருந்து ஏதாவது பாடத்தை கற்றுக்கொண்டு உங்களது புத்தியில் அதனை நிறைத்து விடுங்கள். அதனை உங்களது சக்தியாக மாற்றிவிடுங்கள். அதாவது உங்களுக்கு வந்த சோதனையை சாதனையாக மாற்றிவிடுங்கள். இவ்வாறு செய்வீர்களானால் தவறுகள் கூட உங்களுக்கு நன்மை செய்பவையாக ஆகிவிடும். கூடவே உங்களது மனத்திரையில் ஏதோ தவறான விஷயம் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனை முழுவதுமாக மறந்துவிடுங்கள். மறப்பதில்தான் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. நாம் பழைய விஷயங்களை மறக்கவில்லை என்றால் புதிய விஷயங்கள் நமது மனத்திரையில் இடம்பெறாது. எனவே வாருங்கள், இந்த புதிய வருடத்தின் முழுமையான ஆனந்தத்தை அடைவோம். இவ்வுலகில் பாபாவின் வெற்றி முழக்கம் ஏற்படட்டும். மகான் ஆத்மாக்கள் வெளிப்படட்டும். இந்த இறைவன் படைத்த வேள்வி தடைகளற்றதாக ஆகட்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த விருப்பங்களின் மூலமாக இந்த புதிய வருடத்தை ஒளிமயமானதாக, மிகுந்த சுகமளிப்பதாக, வெற்றிகரமானதாக ஆக்குவோம். பாபாவிடமிருந்து வெற்றி மூர்த்தியாகுக என்ற வரத்தையும் பெற்றுக்கொள்வோம். எனவே இன்று முழு நாளும் மிகுந்த அழகான அனுபவங்களில் நிலைத்திருப்போம். வெற்றி எனது பிறப்புரிமையாகும். எனக்கு இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் மிக அழகாக அமையும். இன்றிலிருந்து எனக்கு அனைத்தும் நன்மையாக நடைபெறும். இந்த எண்ணங்களை சிறிது நாட்களுக்காக மீண்டும் மீண்டும் ரிப்பீட் செய்வோம். மேலும் பயிற்சி செய்வோம். பாபா ஆயிரம் கரங்களோடு என்னுடன் இருக்கிறார். omshanti.